எந்த வருஷமும் இல்லாத சிறப்பாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து அஷ்டமி திதியானது வந்திருக்குதுங்க. நாளைய தினம், அதாவது 30/9/2025 செவ்வாய்க்கிழமை நாள் அன்னைக்கு துர்காஷ்டமியானது கொண்டாடப்பட இருக்குது. இந்த நாளை நம்ம தவற விடாமல் இந்த சக்தி வாய்ந்த நாளில் துர்க்கை அம்மனை நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு துர்க்கை அம்மன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் துர்க்கை அம்மனே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய தீராத துயரங்கள் துன்பங்களிலிருந்து விடுபட வேணும் அப்படின்னா நம்ம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய வேணுங்க. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கெடுதலை அழிப்பதற்காகவே அவதரித்தவள் தான் இந்த துர்க்கை அம்பாள் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றி கடவுள் துர்க்கை அம்மன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. துர்க்கையை வழிபாடு செய்பவங்களுக்கு என்றைக்குமே தோல்வி என்பதே இல்லைங்க. செவ்வாய்க்கிழமை காலை நேரத்தில் நீங்கள் இந்த விரதத்தை தொடங்க வேணும். துர்க்கை அம்மனை நீங்கள் மனதார நினைத்து சுத்த மத்தமாக குளித்து விட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரையிலான நேரமாகும். அந்த நேரத்தில் நீங்கள் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று துர்க்கை அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்சவங்க அந்த கோவில்லையே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஓம் தும் துர்க்கையே நமக என்ற மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க வேணுங்க. அது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் துர்காஷ்டமி துர்கா மந்திரத்தை சொல்வதற்கு கணக்கு இருக்கக்கூடாதுங்க. எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ, அதிகபட்சமாக எத்தனை முறை உங்களால் உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லி பாருங்கள். துர்க்கை அம்மனுடைய ஆசீர்வாதமானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. துர்க்கை அம்மனுக்கு நாளைய தினம் ராகு கால நேரத்தில் எலுமிச்சம் பழத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க 2 மண் அகல் விளக்கில் சாதாரண நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உங்களால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்களுடைய வீட்டிலேயே அம்மனுக்கு முன்னாடி வெற்றிலையை வைத்து குங்கும அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். மேலுமே பார்த்திங்கன்னா கெட்ட சக்தியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க, கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டு அவஸ்தைப்பட்டுட்டு வரக்கூடியவங்க, எதிரிகள் தொல்லையால் பாதிக்கப்பட்டவங்க, வியாபாரத்தில் முடங்கி போய் நஷ்டமானவங்க எல்லாம் நாளைய தினம் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் எல்லாமே விலகி விடுங்க. துர்க்கை அம்மனுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்மை விட்டு கெடுதல் அனைத்துமே விலகிருச்சு அப்படின்னா நம்மை தேடி நன்மைகள் வந்து சேருங்க. நாளைய தினம் துர்காஷ்டமி நாளில் நீங்கள் எல்லோருமே துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கெடுதலில் இருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாளைய தினம் துர்காஷ்டமியோடு சேர்ந்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த ஒரு வழிபாட்டையும் செஞ்சு பாருங்க. தீராத கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். வாங்கிய கடனை திருப்பி அடைப்பது ஒரு கஷ்டம் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் கூட மீண்டும் மீண்டும் கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்தி போவது அதை விட மிகப்பெரிய கஷ்டமாகுங்க. ஆமாங்க, இந்த காலத்தில் தங்கம், பணம், வீடு, வாசல், சொத்து, சுகம் இல்லாமல் கூட வாழலாம். இந்த கடன் இல்லாமல் ஒரு மனிதரால் வாழவே முடியலங்க. கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கக்கூடியவங்க இன்று இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரம் உங்களை 7 வாரத்தில் இருந்து 7 மாதத்திற்குள் கடன் பிரச்சனையிலிருந்து மீட்டு வெளியில கொண்டு வந்து விடுங்க. இந்த அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யுங்க. விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேணுங்க. அந்த நல்லெண்ணெயில் 7 கொள்ளு பருப்பை போட்டு தீபம் ஏற்றி விநாயகர் கோவிலில் வைத்து விடுங்க. ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபம், அந்த நல்லெண்ணெய் தீபத்துக்குள்ளே 7 கொள்ளு பருப்பு போட்டு தீபம் ஏற்றி வைத்து விட்டு விநாயகருக்கு பன்னீர் ரோஜாக்களை வாங்கி கொடுத்து உங்களுடைய பெயரை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளுங்க. இதோடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல்லை சேர்த்து வைக்க வேணுங்க. கடன் அடைப்பதற்கு ஏதாவது தடை வரக்கூடிய சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா கூட அந்த தடைகளை தகர்த்தக்கூடிய வேலையை அந்த சின்ன அருகம்புல் பார்த்து கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரம் காலை 9லிருந்து 10:30 மணி வரையிலான நேரமாகும். இந்த நேரத்தில் கோவிலுக்கு போய் விளக்கேற்றி வைத்துவிட்டு வீட்டிற்கு வந்து ஒரு டப்பாவில் 7 கொள்ளு பருப்பு போட்டு கடனை அடைப்பதற்கு ஒரு சின்ன தொகையை அந்த டப்பாவில் போட்டு சேர்த்து தொடங்குங்க. இவ்வளவு தாங்க இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் கூடங்க. உங்களுக்கு 1 லட்சம் கடன் இருக்கலாங்க, 2 லட்சம் கடன் கூட இருக்கலாம். அதுவும் அவரவர் வசதியை பொறுத்து இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய டப்பாவில் 7 கொள்ளு போட்டு அதில் வெறும் 10 ரூபாயை போட்டு நீங்கள் சேமிக்க தொடங்க வேணுங்க. நீங்கள் உங்களுடைய கடன் தொகை அடைக்க வேணும் அப்படிங்கிற பணத்தை சீக்கிரமாகவே சேர்க்க வேணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்யுங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை 7 வாரம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை நாளில் செஞ்சுட்டு வாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள் என்றால் இடையில ஒரு சில வாரம் தவிர்த்து கொள்ளலாங்க. இருந்தாலும் அந்த வாரத்தை விட்டுட்டு நீங்கள் கணக்கில் வைத்து கொள்ள வேணுங்க. விநாயகரை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில யமகண்ட நேரத்தில் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கடன் சுமைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய தொடங்குங்க.
ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த கிழமையாக சில கிழமைகள் இருக்குதுங்க. அந்த கிழமையில அந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு அளவில்லாத நன்மைகள் நடக்குங்க. பெண் தெய்வங்களில் முக்கியமான தெய்வமாக சொல்லக்கூடியது துர்க்கை அம்மங்க. பொதுவாக துர்க்கை அம்மன் என்றாலுமே ராகு காலந்தாங்க நம்முடைய நினைவுக்கு வரும். ராகுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்ப்பதற்கு துர்க்கை அம்மனுடைய அருள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மேலுமே செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, பெண்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நாள் மட்டும்தாங்க சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. தினமும் வரக்கூடிய ராகு காலம் துர்க்கை அம்மனுக்கு சிறப்பான காலமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டால் வறுமை நிலையானது நீங்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்குங்க. அப்படி வழிபடும் போது அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. வெளிநாடு தொடர்பான வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு திங்கட்கிழமை நாளில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அதாவது ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்க வேணும் அப்படிங்கிற ஆசை இருக்குங்க. இன்னும் சிலரை வெளிநாட்டுக்கு சென்று படிக்க வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க திங்கட்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு வெண்ணெய் சாற்றி வெண்பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நீங்கள் வழிபடுவதன் மூலமாக மூட்டு சம்பந்தமான நோய்களும் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மாங்கல்ய தோஷம் நீங்கவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. மேலுமே அன்றைய நாளில் தீபம் ஏற்றும் போது தீபத்தை நீங்கள் வடக்கு திசை பார்த்தபடி நீங்கள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நெய்வேத்தியமாக தக்காளி சாதத்தை நீங்கள் படைத்து வழிபாடு செய்யலாங்க. பதவி உயர்வு கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க புதன்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. இப்படி நீங்கள் வழிபடுவதனால குருதி சம்பந்தமான நோய்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் நல்லா லாபம் கிடைக்க வேணும் அப்படிங்கிறவங்க வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. மேலுமே எலுமிச்ச சாதத்தை நெய்வேத்தியமாக அன்றைய நாளில் படைத்து வழிபாடு செய்யலாங்க. இப்படி நீங்கள் வழிபடுவதன் மூலமாக இதய நோயிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள முடியுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா எதிரிகளின் தொல்லை நீங்கவும் மாங்கல்ய பலம் பெறவும் தீராத துன்பங்கள் தீரவும் வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு காலத்தில் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. மேலுமே தேங்காய் சாதம் இல்லைன்னா பால் பாயாசம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. நல்ல வேலை கிடைப்பதற்கு சிறுநீரக கோளாறு நீங்குவதற்கும் சனிக்கிழமை நாளன்னைக்கு வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு மஞ்சள் நிற திரி போட்டு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். மேலுமே அரசியலில் சிறந்து விளங்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வழிபாட்டை செய்யலாங்க.
கலவை சாதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து காய்கறிகளையும் போட்டு செய்யக்கூடிய சாதத்தை நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. துர்க்கை அம்மனை வழிபடுவதற்கு முன்னாடி எந்த நாட்களில் வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சிட்டு உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் தொடரலாங்க. உங்களுக்குடைய தேவைக்கேற்றபடி நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமையுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.